நல்லபடியா அப்பாவுக்கு வந்து ஆப்ரேஷன்லாம் முடிஞ்சு வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தாச்சு. இப்போ எப்படி இருக்காங்கன்னு கேட்கலாம். இப்போ எப்படி இருக்கீங்க?
இப்போ நல்லா இருக்கேன், கொஞ்சம் உடம்பு பரவாயில்ல.
இன்னும் ஒரு 20 நாள் வீட்டில் இருந்து ரெஸ்ட் எடுத்தாங்கன்னா எல்லாம் நல்லபடியாக குணமாயிரும்.
இந்த பிள்ளையும் சரி, இந்த பிள்ளையும் சேர்ந்து எனக்கு இந்த உதவி செய்து நான் சாகுங்காலம் வரை நான் மறக்க மாட்டேன்.
மறக்கவே மாட்டேன்.
இதுக்காக வேண்டி நான் ஜெபம் பண்ணுவேன் உங்களுக்காக வேண்டி ஆண்டவர்கிட்ட.
இன்னும் வந்து சரியாகல. என்னன்னா 3 வாரம் கழிச்சு தான் இந்த டியூப் எடுக்கணும். இப்போதைக்கு பரவாயில்ல. 3 வாரம் கழிச்சு ஃபுல்லுமே கிளியர் ஆயிரும்.
என் பிள்ளைகள் நல்லா இருக்கணும்.
இல்ல, உங்களுக்கு கிட்டத்தட்ட 5 வருஷமா இந்த டியூப், இன்னும் ஒரு 3 வாரத்துல இதுல இருந்து விடுதலை கிடைக்கும்.
5 வருஷம் இல்ல, 10 வருஷம் போட்டுட்டாங்க.
10 வருஷமா?
ஆமா, 5 வருஷத்துல இல்லடி, 10 வருஷமா அந்த டியூப் ஆசாரிப்பள்ளம் போய் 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 அலுத்து கடைசி வந்து சேர்ந்தேன்.
ஓ, சரி, சரி. மக்களே, நம்ம வந்து 5 வருஷம் தான் நினைச்சோம். ஆனா வந்து 10 வருஷம் கிட்ட இந்த டியூப்ல கஷ்டப்பட்டிருக்காங்க.
ஆனா ஆசாரிப்பள்ளம் டியூப் கவர் போடுறதுல அழகா போடுவாங்க. ஆனா எந்த ப்ராப்ளம் வராது அவங்க.
இப்போ மாத்தினா போதுமா?
மாத்த போய் தானே பிளட்.
அது வேற கை வைக்கல.
கம்பவுண்டருக்கு ஒன்றும் தெரியாதனால தான்.
சரி, சரி, சரி.
அங்க ஒவ்வொரு மாத்தி மாத்தி.
மக்களே, அப்புறமா முக்கியமா வந்து வெளிநாட்டுல இருந்து மோனிஷான்னு ஒரு பிள்ளை தான் நல்லா ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அந்த பிள்ளைக்கு இன்னும் நல்லா ஆசீர்வாதமா இருக்கணும். அவளுக்காண்டி நன்றி சொல்லிருங்க. அதுக்கப்புறமா இன்னைக்கு வந்து நம்ம ஃபாத்திமா அம்மா வந்து திங்ஸ் எல்லாம் வாங்கி தந்திருக்காங்க, கொஞ்சம் பெட்டு இதெல்லாம். அவங்களுக்கும் ரொம்ப தேங்க்ஸ். அப்புறமா தொடர்ந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னும் வந்து நம்ம இதே போல கஷ்டப்படக்கூடியவங்க நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணணும். எல்லாருக்கும் உதவி பண்ணணும். அதுக்கப்புறமா உங்களோட சப்போர்ட் தேவை. அப்புறமா அப்பா அம்மாவும் பார்க்கணும்னா உங்களுக்கு வாத்தியார் விளையில, அருகுவிளையில தான் வீடு இருக்கு. யாராவது அருகுவிளைக்கு வந்தீங்கன்னா இங்கே தான் இருப்பாங்க.
அருகுவிளைக்கு வந்தாலே போதும். சர்ச்சுக்கிட்ட தான் இருக்கு, அதில் வந்தாலே போதும்.
அப்புறமா அம்மா இப்போ கொஞ்சம் நல்லா இருக்காங்க, ஜாலியா இருக்கும். மேட்சா இருக்கும் பாத்தீங்களா ரெண்டு பேரும் அம்மா பிள்ளை போல. அதுக்கப்புறமா அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் பேர் கேட்கல யாருமே. சரி, அவங்க பேரை நான் பார்த்தேன். என்னன்னா அந்த ஹாஸ்பிட்டல் அந்த ஃபார்ம்ல இருந்துச்சு, மகாதேவன் போட்டிருந்தாங்க. அப்பாவோட பேர் மகாதேவன். உங்க பேர் என்னது?
என் பேர் பொன்னி, இப்பதான் சொன்னேன்.
பொன்னி அவங்க, சரியா?
அவங்க பேர் சாம்பவேலு. சாம்பவேலு தானே அவர் பேர்?
ஆமா, ஆமா, ஆமா.
அதுதான் நல்ல பேர். அது திடீர்னு வாயில வராது.
சரி மக்களே, தொடர்ந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அப்புறமா அப்பா ஏதாவது சொல்றீங்களா?
நான் இனி என்ன சொல்ல, ஆண்டவன், கடவுள்கிட்ட நான் வந்து டெய்லி ப்ரேயர் பண்ணுவேன் உங்களுக்காண்டி. என் பிள்ளைகள்லாம் நல்லா இருக்கணும். கடவுள்கிட்ட ப்ரேயர் பண்ணுவேன். ஆமா.
சரி, இனிமேல் உங்களுக்கு எந்த கஷ்டமும் இருக்காது.
இருக்காது. இருக்கக்கூடாது.
வெக்கைக்கு ஒரு ஃபேன் இல்லைன்னு சொன்னோன்னே ஒரு அம்மா வந்து ஃபேன் வாங்கி கொடுன்னு சொல்லிட்டாங்க. இப்படிப்பட்ட நல்லவங்கெல்லாம் இருக்கிறதுனால தான் நமக்கு இன்னும் நல்லா இருக்கும். இனி வந்து ஃபேனை போட்டு இந்த சூடுல இருந்து அவங்க வந்து குளு குளுன்னு இருக்க போறாங்க.
விசர்லாம் நல்லா
எனக்கு கஷ்டமா தான் இருக்கு.
ஃபேனை போட்டுவிட்டுட்டா.
சரி, சரி.
அந்த ஃபேனை
மக்களே, பாய் சொல்லுங்க. அம்மா பாய் சொல்லுங்க.
சரி, பாய்.
<laughs>